ATMAN-இன் அன்பு வணக்கங்கள். உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஏற்பட்ட சில நிகழ்வுகள் தான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஆமாங்க, alanganallur jallikattu உலக புகழ் பெற்றது. எல்லா வருஷமும் இங்கே மாடுபிடி வீரர்கள் சிறப்பாக கலந்துக்குவாங்க. அரசு சார்பாக அமைச்சர்கள் கலந்துக்கிறதும் வழக்கம். கடந்த சில வருடங்களாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதே போல் இந்த வருடமும் அவர் கலந்துருக்காரு. அதில் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் தன்னோட மகன் இன்பநிதியை அழைச்சிட்டு வந்தார் கூட. அங்கே அவருக்கு கிடைக்கப்பட்ட முக்கியத்துவம், மரியாதை அதுதான் இப்போ பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு. அதாவது இன்பநிதி மட்டுமல்ல, இன்பநிதியோட நண்பர்களும் அங்கே வந்திருந்திருக்காங்க. அவங்களுக்கு அமர்றதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும்போது இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருந்த கலெக்டரை எந்திரிக்க சொல்லிட்டு இவங்களோட நண்பர்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் செய்தவர் அமைச்சர் மூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இப்போ விவாதத்தை கிளப்பியிருக்கு. அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் எழுந்து இருக்கை கொடுத்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க அரசாங்கத்தில் ஒரு அங்கமாக இருக்காங்க. அப்பையும் கூட சில சலசலப்புகள் வந்திருக்கலாம், ஏன் தனியாக இருக்க போட மாட்டீங்களா அப்படின்னு. ஆனால் இப்போது அதையெல்லாம் தாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி அவரோட மகன் இந்த விளையாட்டை பார்க்க வந்திருக்காரு. அவர் கூட அவரோட நண்பர்கள் சிலர் வந்திருக்காரு. இப்போது அந்த உதயநிதியோட பையனோட நண்பர்களுக்காக இந்த கலெக்டர் எழுந்து இருக்கையை கொடுத்தது தான் மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாகியிருக்கு. இப்போ வரைக்கும் அரசியலுக்கோ அரசாங்கத்துக்கோ எந்த தொடர்பும் இல்லாத இன்பநிதிக்கு இருக்கையை கொடுத்ததே கேள்விக்குறியாகிற வேளையில் அவரோட நண்பர்களுக்காகவும் கலெக்டர் எழுந்திருக்கணுமா அப்படிங்கிறது தான் மக்கள் மத்தியில் இருக்க கேள்வியாக இருக்குது. இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை யாரும் எந்திரிக்க சொல்லலை, நானாகத்தான் எந்திரிச்சேன். இது வந்து ஒரு புரோட்டோகால். அமைச்சர் நிற்கும் போது நான் எப்படி உட்கார்ந்துருக்க முடியும்? அந்த வகையில் தான் இது நடந்தது தவிர இதில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இதை தயவு செஞ்சு அரசியலாக்காதீங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் கூறியிருக்காரு. ஆனாலும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது விளையாட்டு வரைக்கும் வந்துருச்சு. வாரிசை தாண்டி வாரிசுகளோட நண்பர்களுக்காகவும் அரசு பணியில் இருக்கவங்க எழுந்து மரியாதைகள் செய்ய வேண்டியிருக்கு, தங்களோட இருக்கைகளை கொடுக்க வேண்டியிருக்கு. இது என்ன நிலைமை அப்படின்னு புலம்பிக்கிட்டு வர்றாங்க. இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.